கோவை மாவட்டம் பிளிச்சி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம். கோயம்புத்தூர் மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றியம் பிளிச்சி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் இன்று நடைபெற்றது. ஒன்றிய கழக பொறுப்பாளர் மற்றும் கோவை காரமடை தெற்கு ஒன்றிய செயலாளர் டி ஆர் பிரதீப் தலைமையில் நடைபெற்றது. முகாமில் சிறப்பு அழைப்பாளர்களாக கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் டி ஆர் சண்முகசுந்தரம், காரமடை மேற்கு ஒன்றிய செயலாளர் சுரேந்திரன், காரமடை வடக்கு ஒன்றிய செயலாளர் எஸ் எம் டி கல்யாணசுந்தரம், முன்னாள் எம் எல் ஏ பா அருண்குமார், கூடலூர் நகராட்சி தலைவர் ஆ அறிவரசு ஆகியோர் கலந்து கொண்டனர். முகாமில் பொதுமக்கள் மகளிர் உரிமைத்துறை, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் துறை, வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை, எரிசக்தி துறை, ஆதிதிராவிடர் பழங்குடியினர் துறை மற்றும் டிஜிட்டல் சேவை, சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை நிறுவனம், வீட்டு வசதித்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, கூட்டுறவுத்துறை, சமூக நலத்துறை, வேளாண்மை உழவர் பாதுகாப்புத்துறை, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை சார்ந்த கோரிக்கை மனுக்களை வழங்கினர். மேலும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் மனுக்களை பெற்றுக்கொண்டு உடனடி தீர்வு காணப்பட்டவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இதில் பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றிய அலுவலர்கள் ஜென்கின்ஸ், ராஜசெல்வம், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரபுராஜ், பிளிச்சி ஊராட்சி செயலர் பிரபு, பிளிச்சி ஊராட்சி முன்னாள் தலைவர் கிரி, துணைத் தலைவர் ராஜன் மற்றும் வேலுச்சாமி, ரங்கராஜ், சதீஷ்குமார், குழந்தை வேலு, அண்ணாதுரை, செந்தில், வி சதீஷ்குமார் மற்றும் அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.